அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த குவைத்தி கணவன் மனைவியை கைது செய்த உள்துறை அமைச்சகம். வெளிநாட்டவர்கள் உஷார். மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. மிக முக்கிய வீடியோ வெளியாகி உள்ளது. அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் இரண்டு இடங்களில் ஏற்பட்ட தீ விபத்து, எட்டு பேர் படுகாயம். அடுத்து பாஸ்போர்ட் விசா தொடர்பான புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்து டிரைவர்களுக்கான புதிய அறிவிப்பை வெளியிட்ட த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் தொடர் வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்த குவைத்தி தம்பதிகளை ஃபர்வானியா காவல்துறை அந்தலூஸ் ஏரியாவில் வைத்து கைது செய்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி குவைத்தி கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து சுமார் இருபத்தி ரெண்டு வாகனங்களை திருடி அந்த வாகனங்களை சில நாட்கள் பயன்படுத்தி விட்டு வாகனத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் திருடிட்டு அந்த வாகனத்தை யாரும் இல்லாத இடத்தில் விட்டு சென்று விடுவார்கள். திருடப்பட்ட இருபத்தி ரெண்டு வாகனங்களில் இதுவரை பார்த்தீங்கன்னா பதினைந்து வாகனங்களை ஃபர்வானியா காவல்துறை கண்டுபிடித்துள்ளது. மீதமுள்ள ஏழு வாகனங்களை காவல்துறை தேடி வருவதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க திருடப்பட்ட வாகனங்கள், அதனை திருடியவர்களின் வீடியோ. இந்த சம்பவம் தொடர்பாக குவைத்துடைய துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் தெரிவிக்கையில், குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கட்டாயம் தண்டிக்கப்படுவார்கள். வாஸ்தா வைத்து எளிதில் தப்பிவிடலாம் என்றும் யாரும் நினைக்காதீங்க. உங்க பகுதிகளில் தவறான செயல்களில் யாராவது ஈடுபடுவதை கண்டால் உடனே ஒன் ஒன் டூ என்ற எமர்ஜென்சி நம்பருக்கும் அல்லது one double eight four one four என்ற நம்பருக்கும் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என துணை பிரதமர் அவர்கள் குவைதிகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். அதுபோல் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. எங்கு போனாலும் காரை ஆஃப் பண்ணிட்டு டோரை லாக் பண்ணிட்டு போங்க. அதுபோல் விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் தினார்களை மற்றவரின் பார்வை படுமாறு காரில் வச்சுட்டு போயிடாதீங்க. கார் மட்டும் இல்லைங்க, டூ வீலர் வைத்திருப்பவர்களும் எச்சரிக்கை. ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடி கூட நம்ம நியூஸ் சேனலில் டூ வீலர் திருட்டு சம்பந்தமாக வீடியோ போட்டிருந்தோம். அதில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டார்கள். அதனால் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கியமான வீடியோவை லாசிம் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் எட்டு பேர் பலத்த காயம் அடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அரபு பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத்தில் மிஷ்ரஃப் ஏரியாவில் உள்ள ஒரு வீட்டிலும் மற்றும் ஹவலியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பிலும் ஏற்பட்ட தீ விபத்தால் எட்டு பேருக்கு பலத்த தீ காயங்கள் மற்றும் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து தொடர்பாக தகவல் கிடைத்த சில நிமிடங்களே சுற்று வட்டாரத்தில் உள்ள தீயணைப்பு நிலையங்களிலிருந்து தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்த காரணத்தினால் அல்ஹம்துலில்லாஹ் பெரிய அசம்பாவிதம் தடுக்கப்பட்டது. அதுபோல அபு அலிஃபால ஒரு பெட்ரோல் வாகனம் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. அந்த வாகனத்திலிருந்து போலீஸ் அதிகாரி உடனே வாகனத்தை விட்டு வெளியேறிய காரணத்தினால் எந்த காயம் ஏற்படாமல் உயிர் தப்பியுள்ளார். அடுத்த தகவல், பாஸ்போர்ட் விசா மற்றும் தூதரக சான்றளிப்புக்கான பிஎல்எஸ் மையம் kuwait சிட்டி, ஜெலீப், ஃபாஹில் மற்றும் ஜஹரா ஆகிய இடங்களில் உள்ள மையங்களில் புனித ரமலான் மாதத்திற்கான வேலை நேரத்தை மாற்றியமைத்துள்ளது. ரமலான் மாதத்தில் பாஸ்போர்ட் விசா தொடர்பான எந்த வேலையாக இருந்தாலும் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை தான் பிஎல்எஸ் சென்டர் திறந்திருக்கும். அதுபோல் வெள்ளிக்கிழமை மூடப்பட்டிருக்கும். அதனால் நம்ம ஆளுங்க passport renewal, white passport apply பண்ணுறது, விசா தொடர்பான எந்த ஒரு வேலை செய்வதாக இருந்தாலும் காலை ஒன்பது மணியிலிருந்து பிற்பகல் மூணு மணிக்குள்ள பிஎல்எஸ் மையத்துக்கு சென்று உங்கள் வேலையை செய்து கொள்ளுங்கள். இந்த மிக முக்கிய தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு ஹைவேக்களில் ட்ரக்குகளை இயக்குவதற்கு நேர தடையை த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் அறிவித்துள்ளது. அதாவது காலை எட்டு முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரையிலும், மதியம் பன்னெண்டு முப்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரையிலும் ட்ரக்குகள் சாலைகளில் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் அறிவித்துள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பது kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினெட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை பதினெட்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தெட்டு தினார் அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் இரநூத்தி நாற்பத்தாறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.